வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
அப்புறம்
சூரியன் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருங்க. சந்திரனோட நகர்வின் காரணமாக உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் இருக்கும். அப்புறம் ரொம்ப நாளாக கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறுங்க. அரசாங்க காரியங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது.
அப்புறம்
அப்புறம் வெளிநாட்டிலேருந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காதுக்கு வந்து சேரும். அப்புறம் செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால கொடுத்த கடனை திருப்பி வாங்குறதுக்குள்ள நிறைய சிக்கல் ஏற்படும். அப்புறம் இரவு நேர பயணத்தின் காரணமாக உங்களுக்கு தொழிலுக்கு தேவையான நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். புதன் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால எதிர்பார்ப்புகளை தாண்டி சிலருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூடிய சீக்கிரம் இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு முதலாம் வீட்டில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் உங்களுக்கு ரொம்பவே பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு போட்டியாக இருக்கிறவங்க எல்லாருமே தன்னை போல் அவங்களே விலகிடுவாங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால ஆடம்பரமான விருதுகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
உங்களோட வார்த்தையால் மற்றவங்களோட கவனம் உங்கள் பக்கம் அதிகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால தகப்பனார் மூலம் உங்களுக்கு நிறைய பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறதுக்காக பூமி பூஜை செய்வீங்க. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண வரவு உங்களுக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே அதிக பலன் தரும். முக்கியமாக மகாலட்சுமியை வழிபடுறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே அதிக முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடி வந்து உங்களுக்கு நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை வந்து ஏற்படுங்க. முக்கியமாக உங்களோட பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும். உங்களோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவே உயரும். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் வந்து அதிகரிக்கும். நீங்கள் எடுக்க போகிற முயற்சிக்கு வாழ்க்கை துணையோட உதவி ரொம்பவே அதிகமாக இருக்கும். பயணம் காரணமாக அலைச்சலும் சோர்வும் ரொம்பவே உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வகையில் உங்களுக்கு வந்து சங்கடம் ஏற்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே உற்சாகமும் கலகலப்பும் அதிகரிக்கும். எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கடுமையான உழைப்பு இருக்கிறதுனால எதிர்பாராத லாபம் உங்களுக்கு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி தெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு கை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.